ஆராதிக்கும்படியான ஒரு சூழ்நிலையே எனக்கு இல்லை இந்த இடத்துல. இந்த சூழ்நிலை ஒரு நாள் மாறும், அதன் பிறகு நான் கர்த்தரை சேவிப்பேன், நான் கர இயேசு கிறிஸ்துவுக்கு நான் உண்மையுள்ளவனா வாழ்வேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் நீங்கள் இருக்கீங்கன்னா, இல்லை இந்த சூழ்நிலையோடையே நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுங்க, இந்த சூழ்நிலையோடையே இயேசுவை பின்பற்றுங்கள், இந்த சிலுவையை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த சிலுவையை சுமந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்றது தான் இந்த நாளையும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற நற்செய்தி. அதனால இந்த கஷ்டம் எப்போ மாறும், இது நான் விரும்பாத ஒரு காரியம் என் வாழ்க்கையிலே இருந்து கொண்டே இருக்கிறது, விரும்பாத ஒரு சூழ்நிலை என் வாழ்க்கையிலே இருந்து கொண்டே இருக்கிறது, இந்த காரியம் எப்போது மாறும், எப்போது இந்த சூழ்நிலை நீங்கும், அதன் பிறகுதான் நான் வந்து சந்தோஷமாக இயேசுவை பின்பற்ற முடியும், நான் இயேசுவை ஆராதிக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உங்களை விட்டு அகற்றி போடுங்க. எல் அனுதினமும் இந்த சிலுவையை கர்த்தர் உங்களுக்கு அனுமதித்த சிலுவை, அதாவது உங்களுடைய விருப்பம் வேறு, ஆனால் தேவ சித்தம் இன்னொன்றாய் இருக்கும்போது அது உங்களுக்கு சிலுவையாய் தெரியும் போது அந்த சிலுவையை நீங்கள் எடுத்துக்கொண்டு கிறிஸ்துவுக்காக முன்னேறி செல்லுங்க.